மொத்த பழியையும் தூக்கி முத்து மேலே போட்ட Dinesh, மனோஜ் விஜயா சேர்ந்து ஆடுற ஆட்டத்தில் குளிர்காயிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி கிருஷ் அப்படிங்கிற ஒரு பையனும் இருக்கிறான். இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு தான் ரோகிணி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த உண்மை யாருக்குமே தெரியாத நிலையில் Dinesh அப்படிங்கிறவருக்கு மட்டும் ரோகிணி பற்றின பழைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை வச்சு ரோகிணியை மிரட்டி அப்பப்போ ரோகிணி கிட்ட இருந்து பணத்தை பறிச்சுட்டு வந்தார். இப்போ இதுக்கு ஒரேடியாக முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக Dinesh ரோகிணி கிட்ட முப்பது லட்சம் பணம் கேட்டு டிமாண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ரோகிணி கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லாததுனால தினேஷோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக லோக்கல் ரவுடி சிட்டி கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கிறாங்க. அந்த சிட்டி ஹெல்ப் பண்ண தயாரான நிலையில் ரோகிணி கிட்ட சிட்டி பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட இருக்கிற ஒரு வீடியோவை கேட்டு டீல் பேசியிருக்கிறாரு. ரோகிணிக்கே வேற வழி இல்லாததுனால முத்துக்கிட்ட இருந்த வீடியோவை நான் எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாத Dinesh ரோகிணியை பயமுறுத்தி பணத்தை பறிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ மனோஜுக்கும் மொட்டை கடுதாசி போட்டு பயம் காட்டிட்டு வராரு. அந்த வகையில் மனோஜுக்காக கோவிலில் ஒருத்தர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு கிடைக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் அந்த மொட்டை கடுதாசி நபர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரோகிணி அண்ட் அவருடைய அடியாளை கூட்டிக்கிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போனதும் சாமியார் வேஷத்தில் Dinesh மனோஜ் கிட்ட பேசுகிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த பயத்தில் ரோகிணி எதுவுமே பேச முடியாமல் வாயடைச்சு போய் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அப்போ மனோஜ் யார் உங்ககிட்ட இந்த கடுதாசியை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில் உன் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் மனோஜ் முத்துவோட ஃபோட்டோவை மொபைல்லேருந்து காமிச்சு இவன் தானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அந்த Dinesh முத்துவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன் அப்படின்னா ஒரு டைம் Dinesh போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு முத்து தான் காரணமாக இருந்தார். அதனால் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி முத்து மேலே அந்த பழியை போட்டுடுறாரு. உடனே மக்கு மனோஜ் பார்த்தீங்கன்னா இந்த முத்துவை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட வீட்டுக்கு போகிறாரு. போனதும் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே முத்து தான் இந்த கடுதாசி எல்லாமே போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே விஜயா எப்படி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்ததும் மனோஜ் செத்து போயிடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறத நம்பி முத்துவை திட்டுறாங்க. ஆனால் மீனா என் வீட்டுக்காரர் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் விஜயாண்டு மனோஜ் சேர்ந்து முத்து தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் விஜயா மீனாவை பார்த்து நீயும் உன் புருஷனும் வீட்டை விட்டே வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி மண்டையில் கொஞ்சம் கூட மூளையே இல்லாத அளவுக்கு பேசுகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த ரோகிணி எது எப்படியோ எந்த பிரச்சனை வந்தாலும் முத்து மேலே தான் விழுது, நம்மளுக்கு அதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா வெளியே போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரியாவும் குளிர்காய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இதுக்கு எல்லாமே பதிலடி கொடுக்குற விதமாக முத்து வந்தாதான் மக்கு மனோஜுக்கும் விஜயாவுக்கும் மூஞ்சில கரிய பூசுகிற விதமாக பதிலடி கொடுப்பாரு. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.